அவற்றை வெளியேற்றத்தின் பின்னர் தான் இந்த சரணடைவுக்கான நகர்வை வந்து நடேசன் என்ற தலைமையில நடைபெற்றது. அது வந்து பதினேழாம் தேதி அதிகாலை பதினேழாம் தேதி முதற்கட்டமாக சர நடேசன் அவர் உட்பட பல போராளிகள் நூற்றி சொச்ச போராளிகளுக்கிட்ட மற்றது பாதர் ஒரு ஆள் வந்து அதுல போறார். அப்ப முன்னுக்கு போனாக்களுக்கு வந்து இராணுவம் அடிச்சிட்டான், சித்திரவதை செய்து கொலை செஞ்சிட்டான். அப்ப அது பின்னுக்கு போன ஆட்களுக்கு அது தெரியாது, அது வந்து சர்வதேசத்துக்கு தெரியும் உடனே. பின்னுக்கு போன போராளிகளுக்கும் மக்களுக்கும் தெரியும். ஏன்னு சொன்னால் இராணுவம் எதிர்பார்த்த தொகை ஒரு பத்தாயிரம் மக்களும் ஒரு சில நூறு போராளிகளும் தான் அவன் கணிப்பிருந்து. இங்க பெரிய ஒரு தொகை வரையக்குள்ள அவனால் அதை ஏற்றுக்கொள்ளலாம் போச்சு. அப்ப புல விடையெல்லாம் போச்சு பின்னுக்கு வந்தாக்களுக்கு, மக்களோட மக்களா போயிட்டு. அடுத்தது வந்து உங்களுக்கே தெரியும், நீங்க அறிஞ்சிருப்பீங்களோ தெரியல, பதினேழாம் தேதி சரணடைஞ்சேன்னு சொல்லி யுத்தம் முடிஞ்சேன்னு சொல்லி அறிவிச்சாலும் பதினெட்டாம் தேதியும் சண்டை நடந்தது. பதினெட்டாம் தேதி வந்து ஒரு உட உடைப்புன்னு சொன்னா மூன்று கட்டமா பிரிச்சவங்க. அந்த உடைப்பு டம்மியா ரெண்டு இடத்தை அடிக்கிறது, ஒரு இடம் வந்து சரியான டாக்கெட்டை நோக்கி நகரும். அப்ப அந்த டம்மி வந்து அடிச்சு கொண்டு இருந்தது ரெட்டை வேக்கால் உள்ள உள்ள அடிச்சு அவங்க தள்ளி கொண்டு போயிட்டாங்க. அப்ப பதினேழாம் தேதி நாங்கள் சரணடைஞ்ச பிறகும் எங்களோட இடத்துக்கு பதினஞ்சு போராளிகளை உயிரோட பிடிச்சு கொண்டு வராங்க. இப்போ அவங்கள்ட்ட அவங்க எங்களுக்கு தெரிஞ்ச போராண்ட நாட்டில் இருக்கிறாங்களா இங்கே இருக்கிறாங்கன்ட்டு நாங்கள் அதை உறுதியாக சொல்லிடலாது. அவங்க வந்து எங்களுக்கு சொன்ன விஷயம், தாங்கள் அடிச்சுட்டு பின்னுக்கு எங்கடாக்கள் வர்றாங்கன்ட்டு திரும்பி பார்க்க பின்னுக்கு இராணுவம் பீக்கியோட நிற்கிறான். அப்போ தாங்கள் டக்குண்டு சாச்சர்களுக்கு வழிக்கிட ஸ்பீக்கர்ல இல்லைன்னு சொன்னவங்களாம், இப்படி இப்படின்லாம் பாடு, எல்லாரும் சரணடைஞ்சிட்டினா நீங்கள் உங்களை நாங்கள் ஒன்றும் செய்ய மாட்டோம், நீங்கள் உடனடியாக எல்லாத்தையும் கீழே வச்சுட்டு வாங்க. அப்போ தாங்கள் தங்களுக்கு நம்பிக்கையில் இருந்தாலும் தாங்கள் சைனட்டை தூக்கி வாயில வச்சுக்கொண்டு ஒன்றும் செய்யலான்ற கட்டம் வந்த பிறகு ரைவுல கீழே வச்சுட்டு வந்தா இஞ்சல இஞ்ச வந்து பார்க்க முல்லைத்தீவுல சனம் இருத்தி வச்சிருக்கிறான். ஏன்டா அண்டைய விட்டோ பண்ண இல்லை, ஃபுல்லா சனம் போறதுக்கு இடம் இல்லை, அவ்வளவுக்கு மக்களை வந்து அந்த இடத்த வச்சிருக்கிறான், கொண்டு நகர்த்த இல்லாமல் இராணுவம். அப்ப அந்த இடத்துல வந்து அவங்க வந்து சொல்றாங்க. அப்ப இராணுவம் வந்து அறிவிக்குது வெற்றி விழான்னு சொல்லி பதினெட்டாம் தேதி இலங்கை அரசாங்கம். ஆனால் அடுத்த வருஷ அடுத்த வருடம் வந்து வெற்றி விழா இருபதாம் தேதியாக மாற்றப்படுது என்று சொன்னா அந்த டைமிங், அந்த நேர நாள் கணக்கு நீங்கள் பாருங்க, அந்த சண்டை வந்து எத்தனை நாள் நீடிச்சிருக்கு.